Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தி, டிஆர்பியில் இன்றைக்கி ஓகேங்களா எஸ்ஜிடி எக்ஸாமோட ஃபைனல் ஆன்சர் கீ ஓகேங்களா. ஸோ அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட்டும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஆர்பி ஓகேங்களா, கூகுளில் போய் டிஆர்பின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் கீ ஓகேங்களா. ஸோ ஏ கொஸ்டின் பேப்பரோட ஃபைனல் கீ வந்து விட்டுருக்காங்க. ஸோ பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு, பார்ட் பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேஜர் ஓகேங்களா. List of candidate not consider for evaluation, யாரெல்லாம் எவல்யூஷன் கன்சிடர் பண்ணல, சப்போஸ் இங்கே ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்கள் மார்க் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கூடிய ஏ விட்டுருங்க. ஏ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு தான், பி மட்டும் தான் கன்சிடர் பண்ணணும் ஓகேங்களா. ஸோ பியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் வந்து வியூ ஆகும். ஓகே, கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இதுதாங்க ஓகேங்களா. Teachers recruitment board direct recruitment for the post of SGT ஓகேங்களா. ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 150 மார்க் மேஜரில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அந்த மார்க் வச்சு போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ரோல் நம்பர் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேம் இருக்கும், நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து மார்க் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அவங்க சொன்ன மார்க்கும் மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து குவாலிஃபைடு ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 25,176 பேர் அப்டேட் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. ஸோ உங்கள் மார்க்கெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப சிம்பிள் தான் ஓகேங்களா. ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணால் போதும் ஓகேங்களா. சப்போஸ் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் போய் மேலே உங்கள் நம்பர் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட் நம்பர் டைப் பண்ண பாருங்கள், 1101010. இப்போ அந்த நம்பர் வச்சுக்கலாம் 11010 அப்படின்னா. ஸோ இதுமாதிரி நம்பர் டைப் பண்ணிங்க அப்படின்னா போதும். அங்கே வரல, ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ எக்ஸாம்பிள் 10 எடுத்துக்கலாம், இந்த நம்பர்னு வச்சுக்கலாம் ஓகேங்களா. சப்போஸ் இந்த நம்பர் நான் டைப் பண்ணுறேன் அப்படின்னா காப்பி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா டைரெக்டாக உங்கள் நம்பர் மட்டும் ஓகே 311வது நம்பர் சைட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகேஸ்வரி அப்படிங்கிற மேமே 72 மார்க்கு குவாலிஃபைடு ஓகேங்களா. ஸோ உங்கள் மார்க் வந்து இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொன்றா தேட தேவையில்ல, டக்குன்னு வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்குள்ள உங்கள் மார்க் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் சரிங்களா. ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மார்க் வந்து ஒரு 90+ அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆகிக்கலாம் ஓகேங்களா. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேண்டிடேட் ஓகே, ரோல் நம்பர் இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இவங்களும். ஸோ இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களும் ஓகேங்களா. ஸோ not qualified பார்த்தீங்க அப்படின்னா roll number written and shading is wrong ஓகேங்களா. ஸோ கவனமாக இருக்கணும், ரோல் நம்பர் வந்து தப்பாக டைப் பண்ணக்குள்ளே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவல்யூஷன் பண்ண மாட்டாங்க. OMR answer sheet blank. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாங்காக விட்டுருக்காரு ஓகேங்களா. ஸோ ரெண்டு காரணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேப்பர் வந்து எவல்யூஷன் பண்ணவே இல்லை சரிங்களா.
ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு எஸ்டிடி பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இது இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஏ கொஸ்டின் பேப்பரோட மார்க் என்ன கொடுத்துன்னு பார்த்துக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஏ நம்ம நிறைய கொஸ்டின் அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தோம். எக்ஸாம்பிளுக்கு கொஸ்டின் நம்பர் நேமி, ஓகேங்களா? 33 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இருங்க, இன்னும் 71ஆ? 71 எங்கே இருக்குங்க? 71, 77ஆ? ஸோ 77க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி ஏ அப்படிங்கிற ஆப்ஷன்ஸே கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ தனியாக டெலிகிராம் அப்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ சில கொஸ்டின்ஸ் நம்ம வந்து ஸ்டார் அப்டேட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் இதுங்க. இது ஸ்டார் தான், ஓகே. இது ஸ்டார், ஆல்ரெடி ஸ்டார் கொஸ்டின். இது பாருங்கள், ஒரு சாய்சர் வடிவிலான, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தோம். இதுக்கு வந்து மார்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆக்கு திசு, ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பி தான் கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஓகே, ஸோ அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிவி, ஓகேங்களா? ஸோ இன்னும் குயிக்காக வந்து சிவி வந்துடும். சிவி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் தான், சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்த எல்லாத்துக்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள், சரிங்களா? Thank you.